ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை வயதுடையவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக சாய்கிட்ட உங்களோட பிரார்த்தனைகளை ஒப்படைச்சிட்டு இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பல்வேறு காலகட்டங்களில் ஏன் இப்போ கூட சாய் வந்து உங்களுக்கு ஆறுதலாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க, இப்பொழுதும் கூட இருக்கீங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் ஆறுதல் மட்டுமே எனக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க சாயி எப்போ என்ன சந்தோஷப்படுத்தி பார்க்க போகிறீங்க, நான் கேட்டதை எப்போ கொடுக்க போகிறீங்கன்னு எதிர்பார்ப்போடையும் காத்துக்கிட்டு இருப்பீங்க. இவ்வளவு நாளாக ஆறுதலாக இருந்த சாயி உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்க போகிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான், பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்லபடியாக அமையும். இதை சும்மா இந்த பதிவிற்காக நான் ஏதோ பேசணுமேன்னு பேசலை. நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நான் கண்கூடாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு இனிமையான செய்திகள் நாள்தோறும் வந்துக்கிட்டே இருக்கு. திருமண பத்திரிக்கை வந்துக்கிட்டு இருக்கு, குழந்தைகள் பிறந்த நல்ல செய்திகள், வேலை கிடச்சிருக்கு, குறைவான மதிப்பெண் பெற்றவங்க கூட நல்ல இடத்துல நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடச்சி அவங்களோட எதிர்கால வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சு கொடுத்துருக்கார் சாயி. நோய்வாயினால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு சாயி மருத்துவம் பார்த்து ஆச்சரியங்களும் அபூர்வங்களும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. பல்வேறுபட்ட மக்களோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு நம்மளோட சாயி. பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்த்துருக்காரு. உறவுகள் இல்லாமல் தனியாளாக நின்றும் போராடும் எத்தனையோ பெண்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஆதரவாக இருந்திருக்காரு, அவங்களோட குழந்தைகளுக்கும். முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க, அதாவது வயதில் பெரியவங்களுக்கு ஒரே விஷயம் தான் சொல்லிக்குவேன். உங்களோட குழந்தைகளை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களோட உடல்நலத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க, அவர் பார்த்துக்குவார். உங்களோட குழந்தைகளோட எதிர்காலம் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களோட உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க, அது போதும். உங்கள் குழந்தைக்கு ஏதாவது நீங்கள் நல்லது செய்யணும், உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ நீங்கள் நல்லது செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நிமிஷமே உங்கள் மனசில் இருக்க கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களோட உடல்நிலையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. மற்றது எல்லாம் அவர் பார்த்துக்குவார், எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். தொடர்ந்து நம்ம Sai Motivation சேனல் பார்த்துட்டு இருக்கவங்களும் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட பதிவுகள் வந்து பல்வேறு காலகட்டங்களில் எங்களுக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்கு அப்படின்னு.
அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில பேர் நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நான் அனுபவமாக பார்த்தது, அதாவது சும்மா பேசுகிறத விட சாட்சியாக பார்த்தது நிறைய விஷயங்கள். இந்த 4-5 வருஷத்தில் நிறைய விஷயங்கள் இந்த கோயில் பயணத்தில் நேரில் சந்தித்தவங்க அவங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்க இன்றைக்கி வந்து எப்படி அவங்களோட வாழ்க்கை வந்து மாறுபட்டிருக்கு, இன்றைக்கி எவ்வளோ பக்குவமாக பேசுகிறாங்க, இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மனசுக்குள்ளே. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து பார்த்தேன், அவங்களாம் படித்து முடிச்சுட்டு நல்ல காலேஜில் நல்ல டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில குழந்தைகள் வந்து அவங்க நினச்ச டிபார்ட்மெண்ட்டு எடுத்து அந்த கோர்ஸ்லாம் ஜாயின் பண்ண முடியல, இருந்தாலும் சாரி அவங்களுக்குன்னு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடச்சி நல்ல பொசிஷனில் வந்துட்டாங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் முதல் வாழ்க்கை தோல்வி அடைந்து இரண்டாவது வாழ்க்கை நல்லபடியாக அமைந்தும் வந்து அவங்களும் குழந்தை பெற்றெடுத்து ஒரு புதிய வாழ்க்கையை வந்து வாழ தொடங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் கண்கூடாக தினமும் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், நானும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இது மென்மேலும் தொடரும். உங்களோட வாழ்க்கையும் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்திற்கும் அற்புதத்திற்கும் சாட்சியாக அமையும். இந்த கோயில் பயணத்தப்ப காலேஜ் படிச்சுட்டு இருந்த பெண்கள், பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும், சென்னை அம்பத்தூர்லாம் வந்தப்போ இரண்டாவது கோவிலாக நான் வந்து வந்தேன். மயிலாப்பூர் கோயில் போயிட்டு அங்கே வந்து வந்திருந்தப்போ ஒரு தம்பி என்னை வந்து பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போனார். அவருக்கு இப்போ தான் சமீபத்தில் திருமணம் நடந்தது. அது மாதிரி பசங்க எல்லாம் வளர்ந்து ஆளாகி நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல வேலையில் ஜாயின் பண்ண ஆரம்பித்து நல்லபடியாக திருமணம் வந்து முடிஞ்சிருக்கு. குழந்தை இல்லாமல் இருந்தவங்களாம் அவங்களோட குழந்தைய நல்லா படிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அதாவது பார்த்துக்கோங்க, குழந்தை இல்லாமல் இருந்தவங்க குழந்தை பெற்றெடுத்து அவங்களோட குழந்தைய வந்து ப்ரீகேஜியில் ஜாயின் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து குழந்தையை நல்லா பெற்றெடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அவங்களாம். அதே மாதிரி தான் நான் வந்து ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து இன்னும் கன்சீவ் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கவங்க நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கேன், நல்லபடியாக குழந்தை பெற்றெடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டுட்டும் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் காதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மோட்டிவேஷனாகவும் இருக்குது இந்த சேனலில் பேசுகிறது.
நேத்தி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து பேசலாம், லைவில் வந்து பேசலாம் அப்படின்னு தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். சரி வேணாம், பரவாயில்ல, ஒரு பிரார்த்தனையாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம சாய்பாபாவுக்கு நன்றி சொல்லும் வகையில் அந்த 94வது நாள் பாராயணம் நம்ம Sai Motivation சேனல்லே வந்து பண்ணியாச்சு. என்ன சந்தோஷமாக தான் என்னோடய முகம் வந்து தெரிஞ்சிருக்காது. என்னென்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேமரா பார்த்து பேசுகிறதுனால கொஞ்சம் அந்த தடுமாற்றம் வந்து இருந்தது. ரெகுலராக கேமரா பார்த்து முகம் காட்டி பேசுகிறது அந்த டச்சு வந்து விட்டு போச்சு இல்லை, அதனால தான். கூடிய சீக்கிரமே சந்தோஷமாக நம்ம எல்லோரும் பேசிக்குவோம். அந்த சந்தோஷமாக பேசிக்கலான்னா என்ன, நீங்கள் தான் சந்தோஷமான செய்திகளை சொல்ல போகிறீங்க. சாய் உங்கள் மூலமாக எனக்கு சந்தோஷமான செய்திகள்லாம் சொல்ல போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான செய்திகள் எல்லாம் நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க. அது எல்லாமே வந்து பதிவுகளாக நம்ம செய்ய போகிறோம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களை சந்திக்கிறோம், சந்தித்து சாய் அவங்களோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களாக அதிசயங்கள்லாம் பதிவு செய்து ஒரு தொகுப்பாக நேரடியாக சந்தித்து ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் அற்புதங்களை இப்போ சாய் லீலான்னு ஒரு புக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம Sai Motivation சேனலில் நடந்த அதிசய அற்புதத்தெல்லாம் தொகுத்து ஒரு பதிவாக வந்து வழங்கணுன்னு பார்ப்போம். நம்ம எல்லாரும் அதற்கு சிறு சிறு அணில்களாக செயல்படுவோம். சாய் நிச்சயமாக அதற்கான பாதையை வந்து அமைத்து கொடுப்பாரு. நம்ம சேனலுக்கும் வந்து உதவி செய்வார். தொடர்ந்து நிறையா ஊருக்கு வந்து பயணம் மேற்கொள்ளணும், நிறைய கோவில்களுக்கு வந்து போகணும். முக்கியமாக அதை விட சாய் பக்தர்களை ஒவ்வொருத்தராக சந்திக்கணும். அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயம் அற்புதம் எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணணும். முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் நம்ம Sai Motivation சேனல் மூலமாக நடந்த நிறைய நல்ல விஷயங்களை இந்த வெளி உலகத்துக்கு வந்து கொண்டுட்டு வருவோம். அதில் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை பதிவும் ஒரு அங்கமாக அமையும். நம்பிக்கையோடு இருங்க. இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சாய் நடத்தி கொடுப்பாரு. முழு ஆதரவும் சாயோட ஆதரவு நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் வந்து உண்டு. ஆறுதலாக மட்டும் இருக்க மாட்டார், நமக்கு நல்லதை செய்து கொடுத்து நம்மளை சந்தோஷமும் படுத்துவார். அந்த சந்தோஷத்தில் அவரும் ஒருத்தராக கலந்துக்கிட்டு சந்தோஷத்தையும் அனுபவிப்பார். நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து இது எல்லாமே நிச்சயமாக நடக்க தான் போகுது. நம்ம அனுபவிக்க தான் போகிறோம். நம்மளோட இந்த வேதனை சோதனையான காலங்களில் நம்ம விட்ட ஒவ்வொரு துளி கண்ணீரும் அவரோட பாதத்தை வந்து கண்டிப்பாக நினச்சிருக்கோம். நம்ம இனிமேல் நம்ம கண்கள்லேருந்து கண்ணீர் வருதுன்னா அது நிச்சயமாக ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும். அது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்கள்னால சந்தோஷத்தினால வரப்போகிற கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். அதுக்கும் சாய் வந்து நிச்சயமாக பொறுப்பேற்றுக்குவார், பார்த்துக்குவார். நம்ம தைரியமாக மட்டும் இருப்போம். மனதை மட்டும் தளர விடாமல் எப்பொழுதும் போல் சாய் என் கூட இருக்காருன்னு முயற்சிகள் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள், நான், நம்ம எல்லாருமே இது எல்லாருக்கும் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். எனக்கு சின்னதாக இருக்கிறது உங்களுக்கு பெருசாக இருக்கும், உங்களுக்கு பெருசாக இருக்கிறது எனக்கு சின்னதாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் சாயோட உதவிக்காக நம்ம வந்து காத்துட்ருக்கோம். யார் யாருக்கு என்னென்ன உதவி வேணுமோ அந்தந்த உதவிகளை தகுந்த நபர் மூலமாக நமக்கு கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். அதை விட முக்கியமாக நமக்கு முழு மன தைரியத்தை வந்து கொடுப்பாரு. நம்மளை போராடி வாழ்க்கையில் முன்னேறும் சக்தியை நமக்குள்ளே கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தைரியமாக இருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் போல் இப்போது 2 நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் தான். இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.